செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது புயல் தீவிரமாக வேகமாக தமிழகத்தையும் ஆந்திராவையும் நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் விடிய விடிய கொட்டி கொண்டிருக்கிறது கனமழை. தற்பொழுது இதனால் என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை தற்பொழுது வரைக்கும் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்பதனை பார்க்க போகிறோம். இன்று விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது புயலானது கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் அதிகரித்து கொண்டே வந்து கரையை கடக்க வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதனால் மழைப்பொழிவானது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்த மாவட்டங்களில் இரவும் சரி அதிகாலையும் சரி விட்டு விட்டு அப்படியே தொடர்ந்து மழையானது பெய்து கொண்டே தான் இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதில் பதினோரு மாவட்டங்களில் அலர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் தான் மழைப்பொழிவானது பொழிது கொண்டிருக்கிறது. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தகவலை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டு இருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்களில் மட்டும்தான் வந்து மழை இருக்குது. மற்ற மாவட்டங்கள் அந்த அளவிற்கு மழை இல்லை. மேகமூட்டங்களோ இல்லை லேசான தூறல் மழையோ மட்டும்தான் வந்து பொழியுதே தவிர மற்றபடிக்கு பெருசாக மழையின் தாக்கம் இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா புயல் வந்து தமிழகத்தை நோக்கி வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நிறைய மாவட்டங்களில் வந்து மழை பொழிவானது இருக்கும், விடுமுறை விடுவாங்க. ஆனால் இந்த மாவட்டங்கள்லாம் இப்போ குறிப்பிட்ட சொன்ன மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து விடுமுறை என்று விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்தந்த கலெக்டர், மாவட்ட கலெக்டர் வந்து வெயிட் பண்ணி அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா புயல் வேறு கொஞ்சம் நகர்ந்து அண்டை மாநில அண்டை மாநிலத்தை நோக்கி போகுது. அது ஆந்திராவையும் தமிழகத்தில் கொஞ்சம் தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நோக்கி வருது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் சற்று குறையும். அடுத்து வரக்கூடிய சிஸ்டம் ரெயினில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் பெரும் விதத்தில் வந்து மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றது மட்டும் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் ஸ்டில் நோ வீடியோ பார்த்துருக்க நீங்கள் காலையில் உங்களுடைய மாவட்டங்களில் மழை பெய்யுதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.